அன்றைக்கு முகக்கவசமும் மூக்கா வம்சம் தான் நம்ம உயிரை காப்பாத்துச்சு என்று பொதுமக்கள் சொல்கிற அளவுக்கு அதை செய்து காட்டியவர். பணம் நிறைய இருந்துச்சுன்னா வாரி வழங்கக்கூடிய வல்லர் சார் எங்க முதலமைச்சர் அவர்கள். எல்லாத்துக்கும் வாரி வழங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய முதலமைச்சர். பெத்த புள்ளைய தூக்கி கொஞ்சும் போது நெஞ்சில் எட்டி வச்சுன்னா தூக்கி போட்ட மாட்டோம். நம்ம பிள்ளை நம்ம தான் அரவணைச்சுக்க வேண்டும். ஆசிரியர்களும் எங்களுடைய அரசு ஊழியர்களும் நாங்க செய்யாம வேறு யார் சார் செய்ய போகிறார்? இன்றைக்கு நேற்று நம்ம உரையாற்றி இருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் சொல்லும் பொழுது அரசு ஊழியர்களை பத்தி பேசினாங்க, ஆசிரியர்களை பத்தி பேசினாங்க. பொதுவாக இந்த சமுதாயத்தில் அரசு ஊழியர்களை பற்றியும் குறிப்பாக எங்களுடைய ஆசிரியர்களை பற்றியும் பேசும்போது சில பேர் அவருடைய பலம் தெரியாமல் பேசிவிடுகிறார்கள். அது வேதனையாக இருக்கின்றது. எவ்வளவு தெரியுமா சம்பளம் வாங்குறாங்க அவங்க அப்படின்னு ரொம்ப ஈஸியாக பேசிவிட்டு போகிறார்கள். அதை முழுமையாக ஒரு சமூகத்தினுடைய பலம் என்பது எங்களுடைய அரசு ஊழியர்கள் என்பதை உணர்ந்தவர் எங்களுடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். எந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்தாலும் உடனடியாக ஒரு பொது சமூகத்தை அவங்களுக்கு எதிர்ப்பாக திருப்பிவிட்டு அவர்களை கொச்சைப்படுத்துவது போல, இவங்க இது வாங்குறாங்க, இவங்களுக்கு என்ன கேடு வந்துச்சு, எதுக்கு இதெல்லாம் பண்றாங்க என்று சொல்லும்பொழுது வேதனையாக இருக்கின்றது. ஒரு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எங்கள் ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய மருத்துவர்கள் எங்களுடைய செவிலியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எங்களை போக்குவரத்து சார்ந்திருக்கின்ற ஓட்டுநர்களாக இருந்தாலும் சரி, இவங்களை ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அதே டீச்சர் கிட்ட தான் போய் பிள்ளைய கொடுத்து எப்படியாச்சும் என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சிருங்க, மருத்துவர் ஆக்கிடுங்க, இன்ஜினியர் ஆக்குங்கன்னு சொல்றீங்க. அதே டாக்டர் கிட்டையும் செவிலியர் கிட்ட தான் போய் எப்படியாச்சும் உயிரை காப்பாத்துங்க என்று நீங்க சொல்லுகிறீர்கள். பேரிடர் காலம் என்று வந்த பொழுது எந்த வண்டி ஓடுச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்கள் அரசு போக்குவரத்து சார்ந்திருக்கிற ஓட்டுநரை நேரங்காலம் பார்க்காம அந்த வண்டியை ஓட்டி ஓட்டி பயன்படுத்தாங்க என்று சொல்லும் பொழுது அந்த பலத்தை உணர்ந்தவர் எங்கள் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அரசு ஊழியர்கள் என்று சொன்னால் முதல் முதலாக ஏன் முத்தமிழர் கலைஞர் காலத்தில் குடும்ப பாதுகாப்பு திட்டம் கொண்டு வந்தது அவர் தாங்க. அரசு ஊழியர் நீ இறந்து போயிட்டியா, உனக்கு கருணை அடிப்படையில் நான் வீடு நான் உனக்கு நான் வேலை தரேன் என்று சொன்னவரே கலைஞர் தாங்க. அரசு ஊழியர்களாக இருந்தாலும் ஆசிரியர்களாக இருந்தாலும் ஒவ்வொரு வாரிசுகளுக்கும் ஒரு ஹெல்த் கார்டு கொடுக்கணும்னு சொன்னதே கலைஞர் தாங்க. எஸ்மா டெஸ்மா ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுல கொண்டு வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலு பேர் ஒரே கையெழுத்து வெளியில அமைச்சிக்கல. அவங்களை மீண்டும் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு என்று வந்த பொழுது நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் மீண்டும் அப்போது இழந்த அந்த சலுகைகளை மீட்டு தந்தது மட்டுமல்லாமல் மீண்டும் அவங்களை வேலைக்கு எடுத்துக்கிட்டதுங்க. ஆக இப்படி ஒவ்வொன்றையும் இன்னைக்கு செய்தவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் என்பதற்காக சொல்றேன். பத்து வருஷம் நீ வேலை செஞ்சியா உனக்கு தேர்வு நிலை ஊதியம், இருபது வருஷம் ஆயிடுச்சா உனக்கு சிறப்பு நிலை ஊதியம் உனக்கு. இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். உங்களுக்கே தெரியும் இந்த ஆட்சி வந்த பொழுது எப்படி இருந்தது இந்த சமூகம். ஆனா எல்லாரும் முகக்கவசத்தை அணிச்சுக்கோங்க, முகக்கவசத்தை அணிச்சுக்கோங்க எல்லாரும் ஏன் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் தன்னையே ஒரு தூதுவராக அந்த முகக்கவசத்துடைய பயன் என்று அதை அழைச்சிக்கிட்டு ஒவ்வொரு இடத்திலையும் அதற்கான விளம்பரத்தை இன்னைக்கு அவர் செய்திருக்கார் என்று சொல்வது நாட்டு மக்களை முதல்ல காப்பாற்றணும், அப்புறம் திட்டத்தை கொண்டு வரலாம் என்று சொன்னவர். அன்னைக்கு நிதிநிலை எப்படி இருந்தது, இன்னைக்கு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதத்தில் இன்னைக்கு மிகப்பெரிய உயர்த்தை எட்டி இருக்கிறோமே, இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர். அதனால்தான் அன்னைக்கு சொன்னவங்க எல்லாம் அன்றைக்கு முகக்கவசமும் மூக்கா வம்சம் தான் நம்ம உயிரை காப்பாத்துச்சு என்று பொதுமக்கள் சொல்கிற அளவுக்கு அதை செய்து காட்டியவர். ஆக இதையெல்லாம் கடந்து இன்னைக்கு ஒவ்வொரு சார் பணம் நிறைய இருந்துச்சுன்னா வாரி வழங்கக்கூடிய வல்லர் சார் எங்க முதலமைச்சர் அவர்கள். எல்லாத்துக்கும் வாரி வழங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய முதலமைச்சர்.
ஒன்னே ஒன்று சொல்றேன், அரசு ஊழியர்களையோ அல்லது எங்களோட ஆசிரியர் பெருமக்களை பத்தியோ நீங்க சொல்லும் பொழுது பெத்த புள்ளைய தூக்கி கொஞ்சும் போது நெஞ்சில் எட்டி வச்சுன்னா தூக்கி போட்ட மாட்டோம். நம்ம பிள்ளை நம்ம தான் அரவணைச்சுக்க வேண்டும். பல நேரத்தில் எங்க விமர்சனம் செய்தாலும் சரி, எங்க ஆசிரியர்களும் எங்களுடைய அரசு ஊழியர்களும் நாங்க செய்ய வேறு யார் சார் செய்ய போகிறார்? இந்த நம்பிக்கை இன்றைக்கும் அவர்களுக்கு இருக்குது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். துறை சார்ந்து இன்றைக்கு பல்வேறு, குறிப்பாக எங்க தொடக்க கல்வி என்று வரும்போது இது சொன்னேன், ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு பேர் இன்னைக்கு புதிதாக என்ரோல்மெண்ட் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று நாங்கள் சொன்னோம். இது மட்டுமல்ல, நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடத்தை சார்ந்த தலைமை ஆசிரியர் ஓபன் சேலஞ்ச் கொடுக்குறாங்க அமைச்சருக்கு. நூறு நாள் ஓபன் சேலஞ்ச் கொடுத்தோம். எங்க ஸ்கூலுக்கு வாங்க சார், எங்க பிள்ளைங்களை நீங்க பரிசோதிக்கலாம் சார், நாங்க எந்த அளவுக்கு தமிழ் கத்து தரோம், எந்த அளவுக்கு ஆங்கிலம் கத்து தரோம், எந்த அளவுக்கு கணக்கு கத்து தரோம், நீங்க வந்து பாருங்க சார் சொல்லுங்க. கிட்டத்தட்ட எண்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மாணவ செல்வங்களுக்கு நீங்க அசஸ் பண்ற இடத்துல அவ்வளவு இன்னைக்கு உறுதியோடு இருக்கிறார்கள் என்பதற்காக இதை நான் சொல்கிறேன்.